ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி கிரேப் ஜூஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு கால் கிலோ கிரேப்ஸ் வாங்கிக்கிட்டேன். வாங்கி அதை வந்துட்டு கோகுலாஷ்டமிக்கு வாங்கினது. அதை அப்படியே சாப்பிடவே மாட்டாங்க. பச்சை திராட்சை மட்டும் பசங்க சாப்பிட்டாங்க, கிரேப்ஸு சா பிளாக்கு சாப்பிடல. ஸோ அதுக்குள்ள வந்து ஒரு அறநூறு எம்எல் தண்ணி வச்சு கால் கிலோ திராட்சையை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க இது வந்து பத்து நாள் ஆனாலும் வெளியே இருந்தால் கூட கெட்டே போகாது. நம்ம வந்து ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜில் போட்டுட்டோம்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஆறு ஸ்கூலுக்கு ஜூஸு இந்த மாதிரி கொடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நல்லா கொதித்த உடனே இது குலோப் ஜாமுன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு ஊறின ஊறின மாதிரி ஆகிடும் திராட்சைலாம் நல்லா கொதிக்கும்போது. அப்போ எடுத்து டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா கிடஞ்சிக்கோங்க. அப்போ தான் அதோட ஜூஸ் அதோட எல்லாமே அதில் இருக்கும். ஸோ டக்குன்னு ஒரு டக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. நல்லா அழுத்தி புழிஞ்சிங்கன்னா எல்லாமே வந்துடும். ஸோ நல்லா இதை என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா நல்லா புழிஞ்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன் நான். ஓகே, இப்போ மறுபடியும் அடுப்பில் வச்சு ஒரு கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். அறநூறு எம்எல் வந்து ஒரு நானூற்றம்பது ஐநூறு எம்எல் அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன் நான். ஏன் நிறைய சுகர் சேர்க்குறேன்னா இது அப்படியே கொடுக்க போகிறதில்ல நம்ம. ஸோ இதை வந்து கொஞ்சம் ச சிரப்பு மாதிரி இதை ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி தான் பசங்களுக்கு தரப்போகிறோம். ஸோ அதனால் நான் ஃப்ரிட்ஜில் இப்போ கொஞ்சம் வச்சுட்டேன். பேலன்ஸில் வந்து தண்ணி கொஞ்சம் ரெண்டு கிளாஸில் ஒரு க ரெண்டு கிளாஸில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி சுடு தண்ணி தான் ஊற்றினேன் நான். இப்போ ஹாட்டாக குடிக்கிறாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அப்புறமா கூலாக ஸ்கூலுக்குலாம் கொடுக்கலாம். ஸோ இன்றைக்கி சண்டே அக்கி ரொட்டி காலையில் செஞ்சு கொடுத்துட்டு கிரேப் ஜூஸ் பசங்களுக்கு ஒரு ஒரு கிளாஸ் கொடுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி விலாக்ஸ் இவ்வளோ தான். என்னோடய வீடியோவெல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கெட்டும் போகாது, ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு அப்பப்போ ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரியும் இருக்கும். Thank you so much. Bye bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆனில் வைங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.